அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நந்தா சப்தமி விசேஷங்களை பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் வருகின்ற சஷ்டி, சப்தமி இதெல்லாம் ரொம்பவே விசேஷமானது. அந்த ஒரு வகையில் இன்றைய தினம் நந்தா சப்தமி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பாவையில் கூட இன்றைய தினம் மூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் கோமாதாவை வந்து உயர்வாக சொல்லப்பட்டு இருக்கு. அந்த விதத்தில் நாம் வந்து கோமாதாவை வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். பாசுரங்களிலேயும் கோமாதாவை பற்றி, காமதேனுவை பற்றி நிறைய வந்து சொல்லியிருக்கிறாங்க. அத்தனை விதமான செல்வங்களும் கோமாதாவில் இருப்பதாகவும், முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பணம் அதுதான் செல்வம் கிடையாது. அவர்கள் வீட்டில் எத்தனை கோக்கள் இருக்கின்றது, எத்தனை பசுமாடுகள் இருக்கின்றதோ அதை வைத்துத்தான் அவர்கள் செல்வந்தர்கள் அப்படின்னு வந்து நிர்ணயம் செய்வார்கள். அந்த அளவுக்கு கோமாதா அப்படின்னா அது வந்து செல்வத்தை குறிக்கக்கூடியது. அத்தனை வகையான செல்வங்களும் கோமாதாவில் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னா கோமாதாவை பூஜை செய்கின்ற முறையும் புராணங்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா கோமாதாவுக்கு போயிட்டு நம்ம பூஜை செய்துட்டு வர்றது கிடையாது. அந்த பூஜை கோமாதா அதாவது நாட்டு கோபசுக்களாக இருக்கணும். அதனுடைய அந்த வாய் பாகத்திற்கு மூங்கிலால் செய்யப்பட்ட கூடையை வந்து கட்டி விடுவாங்க. அதற்கு விதிவிதானமான பூஜைகள் இருக்குது. அதை வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அதை வந்து மேய்க்க வேண்டுமாம். அதை வந்து விட்டுடணுமா. அது எங்கெல்லாம் போதோ எங்கெல்லாம் போதும் அப்படின்னா முன்ன காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து புல்லை மட்டும் மேயும், மற்றது எல்லாம் மேயக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த கூடையை வந்து கட்டுவாங்க. அதை வந்து அடிக்கக்கூடாது. அதனுடைய விருப்பம் போல் அது மேய்ந்த பிறகு அதை வந்து வீட்டிற்கு கொண்டு வந்து கட்டுவது. இந்த மாதிரி செய்து இதன் மூலமாக குழந்தை பேரை பெற்றவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த விதத்தில் புராணத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து வேற ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு அந்த பூஜையை சொல்கிறேன். இந்த கோ பூஜை அப்படின்னு சொல்லும்போது வீட்லையும் நாம் செய்யலாம். பொதுவாக வந்து கோமாதா எங்கே இருக்கோ அங்கு சென்று நாற்பத்தி எட்டு நாட்கள் கோமாதாவை வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து தீபமேற்றி தூபமேற்றி அது சாப்பிடுவதற்கு உண்டான அந்த புல், அதுவும் பச்சை புல்லை அதற்கு தருவதோ அல்லது பச்சை வண்ணத்தில் இருக்கின்ற கீரைகள் காய்கறிகளை அதற்கு தருவது, இந்த மாதிரி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் செய்ய வேண்டும். அல்லது கோவினுடைய தரிசனத்தை செய்ய வேண்டும். தூரம் இருந்தால் கூட அதை வந்து பார்த்து நமஸ்காரம் செய்வதோ அல்லது கோ இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று பிருஷ்டவாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய பின்புறம் அங்கே தான் மகாலட்சுமி தாயார் வந்து உறைவாங்க. அங்கே வந்து அதை நாம் தொட்டு நமஸ்காரம் செய்து கோ பூஜையை செய்கின்ற ஒரு வழக்கமும், அடுத்து நவதானியங்களில் வந்து சில தானியங்களை எடுத்து அதை வந்து முளை கட்டிய பிறகு அதை எடுத்து அதில் வெல்லம் கலந்து கோமாதாவிற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்படியாக பதினாறு வெள்ளிக்கிழமைகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது பிளந்தால் இரண்டாக வரணும், அந்த மாதிரி தானியங்களாக இருக்கணும். இப்போ பச்சை பயிறு அதை மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா கொண்டை கடலை, இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா பிளந்தால் இரண்டாக வரும். அந்த மாதிரியான முழுமையாக இருக்கின்ற தானியங்களை ஊற வச்சு முளை வந்த பிறகு வெல்லத்தை சேர்த்து அதற்கு வந்து சாப்பாடு நாம் இதை கொடுக்கணும். இப்படியாக பதினாறு வெள்ளிக்கிழமைகள் செய்து அதை பிரதட்சணம் செய்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து இப்படி பதினாறு வெள்ளிக்கிழமைகள் செய்யும்போது செல்வ வளம் அப்படின்றது அதிகரிக்கும். அதே மாதிரி நான் முன் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து புராணத்தில் சொல்லப்பட்ட பூஜை, அது வந்து இப்போ செய்ய முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இடமும் கிடையாது, கணவன் மனைவி இருவரும் சென்று அதை மேய்க்கின்ற நேரமும் கிடையாது. காமதேனுக்களில் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுகின்றது வந்து சுரபி அப்படின்னும் சொல்லுவாங்க, நந்தினி அப்படின்னும் சொல்லுவாங்க, கோமாதா, காமதேனு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இத்தனை தெய்வங்களினுடைய சொரூபம்தான் இப்போ இருக்கக்கூடிய நாட்டு பசுக்கள். அதனுடைய அந்த ஒரு சக்தி அப்படின்றது இந்த நாட்டு பசுக்களிலேயும் இருக்கும். நாட்டு பசுக்களில் சூ சூரிய நாடி சந்திர நாடி அப்படின்றது வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மேலே வந்து கோபுரம் மாதிரி பெருசாக இருக்கும், அது வந்து சூரிய நாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான பசுக்களை நாம் வந்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்து கபில கோ அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு நிறத்தில் இருக்கின்ற அந்த பசுக்களுக்கு கபில கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய பாலை எடுத்து ஈஸ்வரருக்கு நாம் அபிஷேகம் செய்யும் போது நாம் வேண்டியதையெல்லாம் ஈஸ்வரர் நமக்கு தருவாராம். இப்படியாக கோ பூஜைகள் நமக்கு பலவாறு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சிலதை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த விதத்தில் வந்து இன்றைய தினம் கோமாதாவை நேரில் சென்றோ அல்லது தூரத்தில் நின்றோ அல்லது மணக்கண் முன் வரவழைத்தோ அல்லது வீட்டில் இருக்கின்ற கோமாதா காமதேனுவை பூஜை செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஸ்லோகத்தை வந்து சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லி கோமாதாவை நேரில் சென்று பூஜை செய்வதோ அல்லது வீட்டில் இருக்கின்ற கோவை நாம் பூஜை செய்தாலும் நமக்கு அத்தனை செல்வங்களும் உண்டாகும்.
அது என்ன ஸ்லோகம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோவை நமஸ்காரம் செய்யுங்கள் அல்லது அதற்கு உணவை வந்து கொடுங்க. இப்போ நாம் அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். நமோ தேவியை மகாதேவியை சுரப்யை ச நமோ நமஹா. கவாம் பீஜஸ்வரூபாயை நமஸ்தே ஜெகதாம்பிகே. நமோ ராதப்ரியாயை ச பத்மாம்சாயை நமோ நமஹ. நம கிருஷ்ணபிரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நமஹ. கல்பவ்ருக்ஷரூபாயை சர்வேஷாம் சாந்ததம் பரம். ஸ்ரீதாயை தனதாயை ச விருத்திதாயை நமோ நமஹ. சுபதாயை பிரசன்னாயை சோபதாயை நமோ நமஹ. யசோதாயை கீர்த்திதாயை தர்மஜாயை நமோ நமஹ. இதம் ஸ்தோத்திரம் மகத் புண்ணியம் பக்தி யுக்தச்ச பட்டே சகோமான் தனவாஞ்ச கீர்த்திமான் புத்திரவாஞ்ச வேத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு உயர்ந்த ஸ்லோகத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படிப்பதாலோ அல்லது கேட்பதாலோ நமக்கு சகல சௌக்கியங்களும் உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் படிக்க தெரிந்தவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் படிப்பதோ கேட்பதோ அனைத்து விதமான சௌக்கியங்களும் உண்டாகும். அதை நீங்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஆரம்பம் செய்யலாம். அது அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை என்றும் ஆரம்பம் செய்து பூஜை செய்யும்போது நல்லது. இன்றைய தினம் இந்த கோ சப்தமி அப்படின்றதுனால இன்றைய தினம் ஆரம்பம் செய்யும்போது ரொம்ப சிறந்தது. காலை நேரத்தில் செய்வதும் சிறந்தது. முடியலன்னா மாலை நேரத்திலேயும் செய்யலாம். மாலை நேரத்தில் செய்யும்போது அசைவத்தை தவிர்ப்பது சிறந்தது. பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகளில் ஐந்தாவது நாளிலிருந்து தொடர்ந்து செய்வது அத்தனை செல்வங்களும் உண்டாகும். செய்து பாருங்க, நீங்களே எனக்கு சொல்வீங்க. அப்பேற்பட்ட அற்புத பூஜை தான் இந்த கோ பூஜை. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.